நண்பர்களே வணக்கம். இனி நம்ம வீடியோ போல வந்து பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு முரா எருமையோட விற்பனை பதிவு தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ தான் இந்த எருமையோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த எருமை மாடு வந்து பார்த்தீங்கன்னா முரா டைப் மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. முரா ரகத்தை சேர்ந்ததுங்க. நல்ல சைஸில் உள்ள ஒரு வாட்சாட்டமான எருமைங்க. இன்னும் நல்ல பெருங்கூட்டில் வரும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. பல்லு வந்து பார்த்தீங்கன்னா 4 பல்லு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்குதுங்க. 4 பல்லு ரெண்டாவது ஈத்துங்க. இப்போ ரெண்டாவது ஈத்துக்கு சனியாக இருக்குதுங்க. 9 மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் 15லேருந்து ஒரு 20 நாட்கள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டைம் இருக்குதுங்க. இன்னும் கன்றுன மடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க எடுக்கவே ஸ்டார்ட் ஆகுது. இன்னும் 15லேருந்து 20 நாள் ஆகுன்ற பட்சத்தில் நல்லாவே மடி எடுக்கும். தலையீத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா டீசெண்டான கறவை கறந்த மாடு. இந்த ஈத்துலேயே தாராளமாக அதே கறவை திறனை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ரெண்டாம் ஈத்து நாள் வந்து பார்த்தீங்கன்னா வாயில குறைஞ்ச ஒரு 5-6 ஈத்துக்கு தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. எருமையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈத்து வந்து பார்த்தீங்கன்னா கணக்கே கிடையாதுங்க. நம்ம வச்சிருக்க பராமரிப்பு பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா கறவை வந்து நல்லாவே கறந்துட்டு தாங்க இருக்கும். இந்த எருமை வந்து பார்த்தீங்கன்னா தலையீத்தில் ஒரு நாளைக்கு 13 லிட்டர் வரைக்கும் கறவை கறந்துருக்கு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. 13 லிட்டர் வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் இந்த ஈத்துலேயும் கறக்கக்கூடிய எருமை அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. குணம் ரொம்ப சாதுவான குணம் தாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்டதாங்க. நல்ல சைஸில் இருக்குதுங்க. இன்னும் பல்லு சேரும் போது நல்ல பெரிய எருமையாகவும் கறவையும் வந்து பார்த்திங்கன்னா அதிக கறவைத்திறன் கறக்கக்கூடியது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்தில் போன ஈத்து கறந்ததை விட இந்த ஈத்தில் அதிகமாகவே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த முரா எருமையோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் 86,500 சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீட்டில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு அனுப்புவாங்க. விலை கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த முரா எருமை விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. உங்களுக்கு வேறு டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், வெளியாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லாதாங்க நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷனும். நன்றி, வணக்கம்.